முன்னாடிலாம் ஒன்று இந்த நாட்டில் பிறந்தா குடியுரிமை வாங்கலாம், இல்லைனா ஏதோ பெரிய வேலை பார்த்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில் அமெரிக்காவில் இல்லாமல் இருந்ததுன்னா ஹெச் ஒன் பின்னு ஒரு விசாவை வாங்கிட்டு அமெரிக்காவுக்கு போய் குடியுரிமை வாங்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஏழு கோடியோ எட்டு கோடியோ அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு க்ரீன் கார்டு அப்படின்றத ரெண்டு மூணு வருஷம் வெயிட் பண்ணி வாங்கி அதுக்கப்புறம் உங்களோட சிட்டிசன்ஷிப் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். இப்படி தான் அமெரிக்காவில் நிறைய வகையில் குடியேறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு நாற்பத்தி ரெண்டு கோடி நீங்கள் அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணால் நாங்கள் உங்களுக்கு இமீடியட்டாக ஒரு கோல்டன் கார்டு அப்படின்றத தருவோம் அப்படின்னு Trump பரபரப்பான ஒரு அறிவிப்பை ஓவல் ஆஃபீஸ்லேருந்து வெளியிட்டிருக்காரு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரியுது, இதுக்கு பேர் Trump கோல்டன் கார்டா. க்ரீன் கார்டெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம். ஆனால் இந்த கார்டு வச்சுருக்கவங்களுக்கு க்ரீன் கார்டு ப்ளஸ் சலுகைகள் அமெரிக்காவில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு போர்டாக போட்டிருக்காரு டொனால்ட் Trump. முன்னாடியெல்லாம் நல்லா படிக்கணும், ஏன்னா அமெரிக்க கவர்மெண்ட்டு அந்த பொருளாதாரம் வந்து அறிவுசார் பொருளாதாரம், டெக்னாலஜிலாம் அமெரிக்கா தான் நம்பர் ஒன்று. மிகப்பெரிய அளவில் டெக்னிக்கல் ஸ்கில் இருக்கிறவங்க எல்லாருமே அமெரிக்கன் ட்ரீம் லைஃப்பை வாழணும், சான் பிரான்சிஸ்கோவுக்கு போகணும், நியூயார்க்குக்கு போகணும், அமெரிக்காவில் நம்மளுடைய அடுத்த தலைமுறைகள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி நல்லா படிப்பாங்க. அப்பேற்பட்ட திறமையானவங்க இந்தியர்கள் தான் நிறைய பேர் அமெரிக்காவில் போனாங்க, வாழ்ந்தாங்க, நிறைய விஷயங்கள் அமெரிக்காவுக்காக பண்ணாங்க. மிக அவங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு அமெரிக்க அரசியலில் மிகப்பெரிய கோலோட்டுறாங்க. அமெரிக்காவுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் முதுகெலும்பா இந்தியர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா நீங்கள் பே பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த கோல்டன் கார்டை கொடுத்துரும் அப்படின்னு Trump சொல்கிறது அப்படின்றது மிகப்பெரிய பாதிப்பை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. ஏன்னா Trump இதோட அட்வான்டேஜ் என்ன சொல்லுதார் அப்படின்னா, நிறைய பணம் இருக்கிறவங்களால தான் இந்த அஞ்சு மில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நாற்பத்தி ரெண்டு கோடியை பே பண்ண முடியும். அப்படி பே பண்ணி அமெரிக்காக்குள்ளே வரவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நிறைய செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க, நிறைய டேக்ஸ் பேயர்ஸாக இருப்பாங்க. அவங்களும் இங்கே இன்வெஸ்ட் பண்ண இந்த ரூபாயின் மூலயமா வாழ்க்கையில் வெல்த்தியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுதாரு. ஆனால் ஆல்ரெடி இபி ஃபைவ் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இந்த விசா ப்ரோக்ராம் படி நீங்கள் ஒரு ஆறு ஏழு இல்லைனா பத்து கோடி ரூபா அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து அமெரிக்கன் சிட்டிசன்ஸ்க்கு வேலை கொடுத்தாலே ஒரு அஞ்சாறு வருஷம் வெயிட் பண்ணால் உங்களுக்கு இந்த க்ரீன் கார்டு கிடச்சிரும். அதுக்கப்புறம் அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அந்த one billion one million dollar அப்படின்ற தொகையை Trump அஞ்சு மில்லியனாக மாற்றிருக்காரு, அஞ்சு மடங்கு கூட்டியிருக்காரு. இதில் அமெரிக்காவுக்கு ஒரு சில வகையில் நன்மைகள் இருந்தாலும் கூட நிறைய நாடுகளில் பொருளாதார குற்றங்களில் ஈடுபடுறவங்க, உதாரணத்துக்கு பேங்க்ல கடனை வாங்குறவங்க, நிறைய அமௌண்ட்டுக்கு கடன் வாங்குறவங்க எல்லாருமே அமெரிக்காவில் போய் ஒரு நாட்டை ஏமாற்றிட்டு அந்த பணத்தை இன்னொரு நாடான அமெரிக்காவுக்கு கொண்டு போய் அங்கே ஒரு அஞ்சு மில்லியன் டாலரை கொடுத்து சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய கரிபியன் நாடுகளில் ஒரு ரெண்டரை லட்சம் டாலரோ ரெண்டு லட்சம் டாலரோ பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் தருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. அதை காப்பி அடிக்காரு Trump அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை Trump வெளியிடும் போது செய்தியாளர்கள்லாம் ஒரு விஷயத்தை கேட்காங்க. என்ன கேட்காங்க அப்படின்னா, ரஷ்யன்ஸ்க்கு இது மூலியமாக சிட்டிசன்ஷிப் தருவீங்களா அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு Trump சொல்லுதாரு, எனக்கு தெரிஞ்ச நிறைய நல்ல பணக்கார ரஷ்யன்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு இதன் மூலியமா சிட்டிசன்ஷிப் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஓப்பன் கேட்டட் தான், யாரெல்லாம் ஃபைவ் மில்லியன் டாலர் குடிக்கீங்களோ உங்க எல்லாத்துக்குமே அமெரிக்கன் கோல்டன் கார்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கிரீன் கார்டு அப்படின்றது ஒரு பக்கத்தில் இருந்தாலுமே இதுக்கு எக்ஸ்ட்ரா சலுகைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய ஒரு செக்ரட்டரி Trump கூட இருந்து என்ன சொல்லுதாருன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த E B five one million dollars payment பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப் வாங்குறது அப்படின்றது இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதை நிறைய பேர் ஏமாத்துதாங்க, நிறைய கடனை வாங்கிட்டு வந்து இங்கே பே பண்ணி இதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணி சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டுதாங்க. ஆனால் அந்த ஃபைவ் மில்லியன் டாலர் அப்படின்றது Business டைகூன்ஸ், நிறைய நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்களால் மட்டுமே பே பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்தியாவிலையும் நாற்பத்தி ரெண்டு கோடி அப்படின்றது சாதாரணமான அமௌண்ட்டு கிடையாது. அமெரிக்காவிலையும் அஞ்சு மில்லியன் டாலர் அப்படின்றது சாதாரணமான அமௌண்ட்டு கிடையாது. இதில் என்னதான் அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு நிறைய லாபம், அவங்களுடைய இந்த மாதிரி பணங்கள்லாம் வாங்கி அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய கடன்லாம் அடைக்கலாம் அப்படின்ற மாதிரி Trump சொல்லுதாரு. கடன் அடைச்சு டேக்ஸ் பே பண்ணி இவங்கெல்லாம் போய் அமெரிக்காவை வெல்த்தியாக மாற்றினாலும் இன்னொரு நாட்டில் இவங்க எப்படி இந்த பணத்தை கொண்டு போனாங்க, நிறைய பொருளாதார குற்றவியல் பின்னணியில் போகக்கூடிய பணங்களும் இந்த மாதிரியான சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் நிறைய பேரெல்லாம் விமர்சிக்கப்படுது. ஆல்ரெடி பர்த் ரைட் மூலியமாக கிடைக்கக்கூடிய சிட்டிசன்ஷிப்பை Trump தடை பண்ணியிருந்தார். அதுக்கு அமெரிக்காவுடைய நிறைய நீதிமன்றங்கள் தடை விதிச்சிருந்தது அந்த சட்டத்துக்கு. அதே மாதிரி இந்த சட்டத்துக்கும் நிறைய அமெரிக்க நீதிமன்றங்கள் தடை விதிக்கும் அப்படின்ற மாதிரியும் அரசியல் சொல்லப்படுது. இதை பற்றின உங்கள் கமெண்ட்டை கீழே சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிக்கலனாலும் உங்கள் கருத்துக்களை கீழே சொல்லுங்கள்.
மேலும் உங்களுக்கு எந்த வகையான வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.